நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. மகா கலைஞன் பாலா, இயக்குனர் பாலாவுடைய வாழ்க்கை பயணத்தை பற்றி நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். இது மூன்றாவது பாகம். இந்த பாகத்தை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி பாகம் 1 பாகம் 2ல் ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள், இந்த தமிழ் சினிமாவின் முக்கியமான இயக்குனரான, தமிழ் சினிமாவில் யாராலும் கொடுக்க முடியாத படைப்பை கொடுத்த இயக்குனர் பாலாவுடைய வாழ்க்கை, அந்த சின்ன வயதிலிருந்து அவர் ஸ்கூல் படிக்கிற காலகட்டம் வரைக்கும் அந்த பாகம் 1 பாகம் 2 ரொம்ப சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. அதை நீங்கள் பார்த்துட்டு வந்து இந்த மூன்றாவது பாகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அவருடைய வாழ்க்கையை புரியும். அவர் வந்து அவருடைய கதை மாந்தர்கள், அவருடைய வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கையில் அவர் வந்து ஒரு சாதாரண மனிதன் பிரயாணம் பண்ண முடியாத எவ்வளோ விஷயங்களுக்குள்ள அதுக்குள்ளே பிரயாணம் பண்ணி அதை வாழ்ந்து சில விஷயங்கள்லாம் ரொம்ப டார்க் ஏரியாவாக இருக்குது. சாதாரண மனிதர்கள்லாம் அதை யோசிச்சே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஏரியாக்குள்ளெல்லாம் வாழ்ந்துட்டு வந்து இன்றைக்கு சினிமாக்குள்ளே அவர் வந்து ஒரு தலை சிறந்த இயக்குனராக இருக்கிறார். அவருடைய தொடர்ச்சியான வாழ்க்கை பயணத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பாகம் 1 பாகம் 2 இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த லிங்கை கொடுக்குறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நீங்கள் அதையும் பார்த்துட்டு வந்து இதை பார்க்கலாம். சரி, இதுக்கு முன்னாடி இந்த பாகம் 2 கடைசியில் என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தன்னுடைய நண்பனை வந்து அடித்த ஒருத்தனை நம்ம கொலை பண்ணணும் அப்படின்னு இந்த பாலாவும் பாலாவுடைய நெருங்கிய நாலஞ்சு நண்பர்களும் முடிவு பண்ணுறாங்க. இதுதான் பாகம் 2ஓட கடைசி. அந்த பாகத்தோட 2ல் என்ன முடிச்சிருப்பாங்கன்னா, நம்ம வந்து தம் அடித்து பார்த்துட்டோம், கஞ்சா அடித்து பார்த்துட்டோம், எல்லா கெட்ட பழக்க வழக்கமும் நமக்கு வந்துருச்சு. அடுத்து நம்ம பண்ணாமல் இருக்கிறது ஒரே ஒரு விஷயம் வந்து கொலை பண்ணுறது தான். அதையும் பண்ணி பார்த்துடலாமே ஒரு நண்பனுக்காக அப்படின்னு முடிவெடுத்த அந்த இடம்தான் இந்த பாகத்தோட முக்கியமான ஒரு ஏரியா. சரி, இப்போது அந்த நண்பனுக்காக கொலை பண்ணலான்னு முடிவெடுத்தவங்க அந்த பாலாவும் பாலாவுடைய நண்பர்களும் ஒரு மதுரை மாரியம்மன் தெப்பக்குளத்தில் ஒன்று சேர்றாங்க. ஒன்று சேரும் பொழுது வழக்கமாகவே இந்த டீமுக்குள்ளே எல்லா டீமும் ஒரு சின்ன சின்ன கத்தி வச்சுருப்பாங்களாம் தற்காப்புக்காக. தற்காப்புக்காகன்னு சொல்கிறத விட ஒரு கத்தி வச்சுருக்கிறது அவங்களுக்குலாம் ஒரு கெத்து மாதிரி. பாலாவும் பாலாவுடைய நண்பர்களும் அந்த கத்தியை வச்சுருந்துருக்காங்க. அவங்கெல்லாம் அந்த நண்பர்களோடு சேர்ந்து அந்த சம்பந்தப்பட்டவனை நம்ம எப்படி கொலை பண்ணுறது, எங்கே வச்சு கொலை பண்ணுறது இப்படிலாம் பிளானை போட்டிருக்காங்க. இந்த இவங்க பிளானை போட்டுட்டு இருக்கும்போது அங்கே வந்து சாமியார் பிச்சைக்காரங்களாம் சுற்றி நிறைய பேர் அந்த மதுரை தெப்பக்குளத்தில் உட்கார்ந்துருந்தவரில் அது ஒரு சாமியார் இதெல்லாம் கேட்டுட்டு இதெல்லாம் ரொம்ப தப்பு மைசன் அப்படின்னு சொன்னாராம். உடனே இவருடைய நண்பர்கள் இருந்த ஹானஸ்ட் அப்படிங்கிறவர், பாலாவுடைய முக்கியமான நண்பரில் ஹானஸ்ட்டும் ஒருவர், மன்சூர் ஒருவர். இந்த ஹானஸ்ட் வந்து இந்த சாமியாரை எட்டி உதைச்சிருக்காரு. உதைச்சிட்டு சங்க அறுத்துருவேன், இதெல்லாம் நீ வந்து எதுவுமே சொல்லக்கூடாது, வாயை மூடிட்டு போறியா இல்லை சங்கம் இருக்கவா அப்படின்னு சொல்லி அடித்த உடனே அந்த சாமியார் கீழே விழுந்து பதறி அப்படியே எந்திரிச்சு ஓடிடுறாரு. இந்த கேரக்டர் தான் பிதாமகனில் ஒரு சாமியாராக அவர் வந்து அந்த ஜெயிலுக்குள்ளே இதெல்லாம் தப்பு மைசன் அப்படின்னு சொல்கிற ஒரு கேரக்டர் ஒன்று யூஸ் பண்ணியிருப்பார். இதோட பாதிப்பு தான் அந்த கேரக்டர். இப்போது இந்த தெப்பக்குளத்தில் வச்சு இந்த கொலை திட்டத்தை பேசின பாலா அண்ட் அந்த குரூப்பு சரி, ரொம்ப படபடப்பாக இருக்குது, முத முதல்ல ஒரு கொலை பண்ண போகிறோம், கொஞ்சம் மனசை சமாதானப்படுத்திக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. ஒரு படத்துக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த படத்துக்கு போனவங்க இந்த நண்பர்கள் வட்டாரம், அந்த மீதி நண்பர்கள் எல்லாருமே பயங்கரமாக கொலை பண்ணுறதோட அந்த படபடப்பில் இருக்கும்பொழுது பாலா மட்டும் அந்த காமெடி படத்துக்கு பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரிச்சிருக்காரு. இந்த நண்பர்கள்லாம் பாலாவை திட்டிருக்கிறாங்க, என்னடா சாயங்காலம் ஒரு கொலை பண்ண போகிறோம், நீ பாட்டுக்கு ஒரு சீரியஸே இல்லாமல் இந்த படத்தை சிரித்து பார்த்துட்டு இருக்க அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திட்டினோடனே பாலா அமைதியாயிட்டாராம். படம் முடிஞ்சு வெளில வந்தோடனே சரி இன்னும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் டைம் இருக்குது, அவங்கவுங்க வெளியில் போயிட்டு ஒரு அந்த தெப்ப குளத்துக்கிட்ட எப்போது அந்த பையன் வர்றானோ அப்போ ஒன்று கூடலாம் அப்படின்னு பேசி முடிவு பண்ணிவிட்டு எல்லோரும் கலைஞ்சு போகிறாங்க. பாலா மட்டும் என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப சீக்கிரமாகவே அந்த இடத்துக்கு வந்து இவங்க சொன்ன அந்த இடத்துல நண்பர்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் ஒரு நண்பர்கள் கூட சொன்ன டயத்துக்கு வரவே இல்லையா. வந்தது யாருன்னா, எந்த நபரை கொலை பண்ணணுமோ அந்த பையன் வந்து முன்கூட்டியே அங்கே வந்துட்டான். வந்தவன் பாலாவை மட்டும் அங்கே பார்த்துட்டு பாலாவை பயங்கரமாக கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டானா. பாலாவுக்கு முன்னாடி வந்து நின்று காலரை தூக்குறது, அவனை பார்த்து இவரை பார்த்து நக்கல் பண்ணி சிரிக்கிறது அப்படின்னு பயங்கரமாக முகத்துக்கு நேராக டீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காப்புல. இதை பார்த்தோன்னே பாலாவுக்கு பயங்கர கோபம். இந்த கோபத்தில் இன்னும் இந்த கோபத்தை பெருசு பண்ணுற மாதிரி இன்னொரு சம்பவம். அப்போது பாலா ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுறங்கிற பேரில் பின்னாடி சுற்றிட்டு இருக்கிறாரு. அந்த பொண்ணோட அம்மா அந்த கடத்தெருவுக்கு வந்துடுறாங்க. இப்போ பாலாவுக்கோட எண்ண ஓட்டம் எப்படி இருக்குதா, நம்ம கல்யாணம் பண்ண போகிற பொண்ணோட அம்மா, அதாவது நம்ம மாமியாருக்கு முன்னாடி நம்மளை ஒருத்தன் அவமானப்படுத்துகிறாங்கன்னா நமக்கு என்ன மரியாதை இருக்குது அப்படின்னு நினச்ச உடனே ஒரு அப்படியே குப்புன்னு ரத்தம்லாம் மண்டைக்கு ஏறுனுச்சான். உடனே கையில் வச்சிருந்த அந்த சின்ன கத்தி எடுத்துட்டு அந்த சம்பந்தப்பட்டவன் மேலே அவர் அப்படியே பாஞ்சி அவரோட முதுகில் ஒரு குத்து குத்துறாரு. திருப்பி சரால்னு கத்தியை உருவி அவருடைய முகத்தில் 2-3 கோடை போட்டுறாராம். போட்ட உடனே அந்த பையன் என்ன பண்ணுறான், இவர்கிட்டேருந்து அப்படியே கொஞ்சம் விலகி முதுகுலேருந்து சரால்னு உருவி இருக்கிறான் ஒரு பெரிய அருவா. அருவா பார்த்த உடனே அவன் ஏதோ பிளானில் தான் வந்திருக்கான் அப்படிங்கிறது பாலாவுக்கு புரிகிற அந்த செகண்டில் அந்த இடத்துல ஒரு 4-5 பேர் அந்த பையனோ கூட வந்தவங்க பெரிய பெரிய அருவாவோட அவங்க கத்தி அருவா இந்த மாதிரி செட்டப்போட இறங்கியிருக்கிறாங்க. அப்போ தான் பாலாவுக்கு தெரியுது, நம்ம தான் எதிரியை ரொம்ப வீக்காக நினச்சிட்டோம் போல இருக்கு, அவங்க பயங்கர ஸ்கெட்சோடு வந்திருக்காங்க, இன்றைக்கி என்னமோ ஆக போகுது அப்படின்னு. அப்படி வந்த 4-5 பேர் சுற்று போட்டதில் ஒருத்தரோட கையில் கருப்பாக ஒன்று கையில் இருந்திருக்குது. அது என்னன்னு இவர் கூர்ந்து பார்த்துருக்காரு. அதான் பனைமட்டை கருக்கு. அந்த பனைமட்டை கருக்கை எப்படி செய்வாங்க அப்படின்னா, பொதுவாகவே பனைமட்டை கருக்குங்கிறது பயங்கரமான ஷார்ப்பாக இருக்கும், ஒரு மாதிரி அது ஒரு ஷேப்லெஸ்ஸாக இருக்கும்.
அதை வந்து நம்ம முதுகில் போட்டு இழுத்தோம் அப்படின்னா கொத்து கொத்தா சதையை அப்படியே கிழிக்குமா. பனைமட்டை கருக்கை இவங்க எப்படி பதப்படுத்துவாங்கன்னா, அதை எடுத்துகிட்டு போயிட்டு எண்ணெயில் மாதக்கணக்காக ஊற வைப்பாங்களாம். ஊற வச்சு வெயிலில் போடுறது, ஊற வைக்கிறது, வெயிலில் போடுறது அப்படின்னு எண்ணெயில் ஊறின அந்த பனைமட்டை கருக்கு நாளடைவில் ஒரு இரும்பு மாதிரி அது மாறிடுமா. மாறும் பொழுது இதை ஆயுதமாக எடுத்துகிட்டு போய் ரவுடிகள் அவங்க யார் மேலே தாக்கணுமோ அவங்களுடைய முதுகுலையோ இல்லை உடலில் எந்த பகுதியில் போட்டு இழுத்தாங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிற அந்த கறி சதையெல்லாம் அப்படியே கொத்து கொத்தாக இழுத்துட்டு வருமா. இதை கையில் வச்சிருந்தோடனே பாலாவுக்கு பயங்கர திகில் வந்துருக்குது. அந்த 4-5 பேரும் சேர்ந்து பாலா வெட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு ப்ரொஃபஷனல் கில்லர் போல் அந்த பையன் செயல்பட்டிருக்கான். பாலாவுடைய கால்லையே தொடர்ச்சியாக 4-5 வெட்டு விழுந்திருக்குது. முதுகில் அந்த பனைமட்டை கருக்குனால அடித்து இழுத்ததில் ரத்த கலரியாயிருக்கு. கொஞ்ச நேரத்தில் ஒரு 5-10 நிமிஷத்துலேயே சுற்றி நின்று 5-6 பேர் பாலா வெட்டின உடனே அந்த கடத்தெருவில் ஒரே கூட்டம், ஏன்னு கூட்டம். இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அன்கான்சியஸ் ஆகி அப்படியே இவருக்கு வந்து மூச்சு அடங்கி கிடக்கிறாரு. இவர் கண்ணு முழிச்சா ஒரு 4-5 நாளுக்கு அப்புறம் மதுரை பெரிய ஆஸ்பத்திரியில் இவர் இருக்கிறார். இவரை சுற்றி இவங்க சொந்த பந்தம், அம்மா, அவங்க ஆத்தா, அவங்க அண்ணன் எல்லாருமே நிற்கிறாங்களா. எல்லாரும் கண்ணீரும் கம்பளையுமாக நின்றுட்டு இருக்காங்க. 4-5 நாள் கழிச்சு உடம்பு ஃபுல்லாக கட்டோட அப்போ தான் இவருக்கு சுயநினைவே திரும்பி இருக்குது. ஒருத்தர் கூட பாலாவை கை நீட்டி ஒரு குறையும் சொல்லலையாம். இந்த கூட்டம் அழுதுட்டு இருக்கிறது வந்து பாலாவுக்கு தொந்தரவாக இருக்குதுங்கிறது தெரிஞ்ச உடனே பாலாவுடைய அண்ணன், எந்த அண்ணன்னா இவர் தான் வந்து பாலா 8வது படிக்கும்போது கஞ்சா அடித்தார் அப்படிங்கிறதுக்காக பெரிய குளத்தில் இருக்கிற தெருக்களில் விட்டு துரத்தி துரத்தி அடித்த அந்த அண்ணன் இப்போ ஹாஸ்பிட்டலில் சொந்த பந்தங்கள்லாம் நின்று பாலாவுக்கு முன்னாடி அழுகிறத பார்த்துட்டு யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, வெளில போங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பிச்சி விட்றாரு. இன்னும் கொஞ்ச நாட்கள் அப்படியே ஹாஸ்பிட்டல்லே கழியுது. இந்த இன் பிட்வீனில் இந்த பாலாவுடைய நண்பன் மன்சூர், இந்த மன்சூர் வந்து பாலா வெட்டின அந்த குரூப்பை, அந்த பர்டிகுலராக அந்த பையனை கொலை பண்ணியே தீரணும் அப்படின்னு மன்சூரும் மன்சூருடைய குடும்பத்தாரும் தேடி அலைஞ்சிருக்கிறாங்க. எப்படியோ அந்த பையன் வந்து உயிர் தப்பிச்சிருக்கான். இந்த இடைப்பட்ட காலவெளியில் சில வாரங்களில் பாலாவுக்கு கொஞ்சமாக வீட்டுக்கு போகிற அளவுக்கு அவருக்கு உடம்பு தேறி இருக்குது. உடம்பு தேறின உடனே எல்லாரும் சேர்ந்து டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போய் வண்டியிலேருந்து இறங்கி வாசலை தாண்டி அவர் அந்த நிலையை தாண்டி வீட்டுக்குள்ளே போகலான்னு பாலா கால் எடுத்து வைக்கும்போது இது நாள் வரைக்கும் அமைதியாக இருந்த அந்த அண்ணன் என்ன பண்ணாராம், நில்றா அங்கேயே அப்படின்னு சொல்லி நிற்க சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் ஒரு பெரிய பட்டா கத்தி எடுத்து கொண்டாந்து பாலா கையில் கொடுத்தாராம். நீ வந்து உன்னை எவன் வெட்டினானோ, சுற்றி எவன்லாம் அதுக்கு துணையாக இருந்தாங்களோ அத்தனை பேரையும் நீ பிச்சு போட்டு வந்தால் தாண்டா வீட்டுக்குள்ளே வரணும், இல்லைன்னா நீ வரக்கூடாது, எவன்லாம் உன் மேலே கை வச்சானோ அவன்லாம் வெட்டி போட்டு வா அப்படின்னு சொல்லி இந்த கத்தியை கையில் கொடுக்குறாராம். சொந்த பந்தம்லாம் வந்து அவங்க அண்ணனை அப்படியே சமாதானப்படுத்தி பாலா கிட்ட இருந்து அருவா பிடுங்கி பயங்கர எமோஷ்னலாக இவங்க எல்லாரையும் அப்படியே சமாதானப்படுத்தி வீட்டுக்குள்ள போய் படுக்க வச்சுருக்காங்க. பாலாவுக்கு முதல் முறையாக உறவுகள்னால் என்ன அப்படிங்கிறது அன்னைக்கு தான் புரிஞ்சுது எனக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இது வரைக்கும் பாலா தப்பு பண்ணும்போதெல்லாம் வீட்டை தூக்கி போட்டு அடிச்சிருக்காங்க, திட்டியிருக்காங்க, இவன் உருப்பிட மாட்டான்னு சொல்லியிருக்கிறாங்க, என்னென்னமோ அவமானப்படுத்தியிருக்காங்க. நான் வந்து எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் என்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது என்னுடைய ரத்த பந்தங்கள்லாம் எனக்காக நிற்கிறத பார்க்கும்பொழுது தான் உறவுகளுடைய மகிமை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இரவுல பாலாவுக்கு தூக்கமே வரலையாம். அப்படியே பெட்டில் படுத்துட்டு ஒவ்வொருத்தரையும் பற்றி நினச்சி நினச்சி பார்த்துட்டே இருக்கிறாராம். அவங்க அம்மா, அக்கா, அவங்க அப்பா, அந்த 3 பேரும் நடுராத்திரியில் பாலாவுடைய ரூமுக்குள்ளே நுழைஞ்சு அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா பாலாவுடைய உடம்பெல்லாம் அப்படியே எங்கெல்லாம் நூற்றுக்கணக்கான தையல் போட்டிருக்காங்க அதெல்லாம் அப்படியே பார்க்குறாங்களாம். பாலாவுடைய அக்கா பாலாவுடைய தலையை அப்படியே கோதுறாங்களாம். பாலாவுடைய அப்பா வந்து பாலாவுடைய காலை பிடிச்சிக்கிட்டு அவர் பாதத்தில் அப்படியே முத்தம் கொடுக்குறாராம். இந்த 3 பேருக்குள்ளேயும் ஒரு சின்ன உரையாடல் தொடங்குதான். என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க அப்பா வந்து பார்க்கறதுக்கு தான் நோஞ்சா மாதிரி இருக்கிறான், ஆனால் இவன் பெரிய வீரனாக இருக்கானே அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து பேசியிருக்கிறாரு. பேசினோடனே இதெல்லாம் கேட்ட உடனே பாலாவுக்கு நம்ம மேலே இவங்கெல்லாம் என்ன மாதிரியான மதிப்பீடும் இருக்கிறாங்க, நம்மளை மதிக்கலை, நம்மளை கண்டுக்கலை, நம்மளை ஒரு வீட்டில் ஒரு பிள்ளையாவே நினைக்கல அப்படியெல்லாம் நினச்சிட்டு இருந்த அந்த பிம்பம் அந்த இரவுல உடஞ்சிருக்குது. அன்னைக்கு தான் அவருக்கு வந்து அந்த ஒரு புதிய உலகம் பிறந்திருக்கு. ஆனாலும் கொஞ்ச நாளில் உடம்பு சரியானோடனே பாலா உள்ளுக்குள்ளே ஒரு மிருகம் ஒன்று இருந்துச்சுல்ல, அவன் அப்படியே வெளியில் வர ஆரம்பித்தான் மறுபடியும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க மறுபடியும் ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஒரு +2 இப்போது அந்த ஸ்கூலோட ஹெட்மாஸ்டர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருந்த அந்த 6-7 பேரையும் ஹெட்மாஸ்டர் ரூமில் வச்சு அவர் சந்திக்கிறாரு. கண்ணு கலங்கி ஹெட்மாஸ்டர் அப்படியே அங்கே உட்காந்துருக்கிறாரு. பாலாவுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி சேர்த்து விட்ட பிடி வாத்தியார் ரொம்ப பரிதாபமாக அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தாராம், என்ன சொல்கிறதுனே தெரில அப்படின்னு. இந்த ஸ்கூல் நிர்வாகம் தலையிட்டு தான் இந்த பசங்க மேலே கேஸ் எதுவும் போடாமல், ஏன்னா ஸ்கூலோட பேர் கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிரச்சனையெல்லாம் ஆஃப் பண்ணியிருக்காங்கிறத அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டாராம் பாலா. இந்த ஹெச்எம் சொல்லியிருக்காரு, ரொம்ப பெரிய பெருமை தேடி கொடுத்துட்டீங்கப்பா எங்கள் ஸ்கூலுக்கு, நீங்கள் யாரும் ஸ்கூலுக்கு வர வேணாம் அப்படின்னோடனே பாலாவுடைய நண்பன் மன்சூர் வந்து, என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, இந்த வருஷம் நான் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்கலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் அப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னு அந்த நேரத்துலையும் அந்த நண்பர்கள் வந்து கிண்டல் பண்ணியிருக்காங்க ஹெட்மாஸ்டர். அந்த ஹெட்மாஸ்டருக்கு கொஞ்சம் சொட்டத்தலையான். அவருடைய சொட்டத்தலையை பற்றி அந்த 4-5 பேரும் அவருக்கு முன்னாடியே வந்துட்டு குசு குசுன்னு பேசி கிண்டல் அடிக்கிறது, இந்த மாதிரி சூழல் புரியாமல் ஒரு அராஜகத்தோட உச்சத்தில் இருந்திருக்கிறாங்க இந்த நண்பர்கள்லாம். ஹெச்எம் வந்து சொல்லியிருக்காரு, சரிப்பா நீங்கள் ஸ்கூலுக்கு வந்தால் மற்ற பேரையும் கெடுத்துருவீங்க, நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கிங்க, ஆனால் யாரும் ஸ்கூலுக்கு வரக்கூடாது அப்படின்னு கடைசியாக ஒரு முடிவு சொல்லியிருக்கிறாரு. இந்த நண்பர்கள் பாலா அண்டு அவருடைய நண்பர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு ஜாலியான விஷயமா மாறிடுச்சு. எக்ஸாம் எழுதலாம், ஆனால் ஸ்கூலுக்கு போக வேண்டியதில்லை அப்படின்னோடனே வீட்டுக்கு தெரியாமல் வீட்லேருந்து ஸ்கூலுக்கு போகிறேன்னு கிளம்பி வந்து மாரியம்மன் தெப்பக்குளத்தில் போய் எல்லாருமே உட்காந்துருவாங்களாம். அந்த தெப்பக்குளத்தில் போய் உட்காரும் பொழுது இவங்களை சுற்றி உட்காந்துருக்கிறவங்க பிச்சைக்காரங்க, சாமியாருங்க. அந்த சாமியாருங்க பிச்சைக்காரங்க தான் இவங்களுக்கு டீயோ இல்லை தம்மு வாங்கி கொடுக்குறதோ சாப்பாடு வாங்கி கொடுக்குறதோ அவங்க பிச்சை எடுத்து அந்த தர்மம் எடுத்து சேர்க்குற காசில் தான் இவங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்கணுமா, இல்லைன்னா தூக்கி போட்டு அடிப்பாங்களாம். அந்த மாதிரி அங்கே ஒரு பெரிய கேங்கு ஃபாலோ ஆகுது. இந்த இன் பிட்வீனில் பாலா சம்மந்தப்பட்ட இந்த ஒரு மர்டர் அட்டம்ப்ட் பண்ணியிருக்கிறாரு, இவர் வந்து உயிர் பழைச்சிருக்காரு சொன்ன உடனே இவர் கொஞ்ச நாளாக ஒரு பொண்ணு பின்னாடி சுற்றிட்டே இருந்திருக்காரு. அந்த பொண்ணு வந்து இவர் பக்கமே நெருங்குறதே இல்லையா. உடனே பாலாவுடைய ஃப்ரெண்டெல்லாம் போயிட்டு அந்த பொண்ணோட அண்ணனை போய் தூக்கிட்டு வந்திருக்காங்க. தூக்கிட்டு வந்து அந்த பையன் வந்து அப்படியே தேம்பி தேம்பி அழுது நின்றுட்டு இருந்திருக்கான். என்னடா என் ஃப்ரெண்டை வந்து உன் தங்கச்சி கழட்டி விட்டாளா அப்படின்னோடனே, என் தங்கச்சி உங்களை வந்து லவ் பண்ணவே இல்லையே சார் அப்படின்னு பாலாட்ட அந்த அண்ணன் சொல்லியிருக்கான். லவ் பண்ணலையா, என்கிட்ட பேசினாலே அவ அப்படின்னு பாலா சொல்லியிருக்காரு. பேசினவங்களெல்லாம் லவ்னு நினைக்க முடியுமா சார்? ஒரு நாளைக்கு நிறைய பேர்கிட்ட என் தங்கச்சி பேசுவா, அதெல்லாம் எப்படி சார் நீங்கள் லவ் சிக்னல்னு எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே பாலாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த பையனை தூக்கி போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. உடனே அந்த பையன், ஐயோ சார் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கையை தூக்கி கும்பிட்டவன், என் தங்கச்சிட்ட உங்களுக்காக நானே பேசுகிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சிட்ட பேசிட்டு அடுத்த நாள் வந்திருக்கான். வந்துட்டு, சார் என் தங்கச்சி சொல்கிறா வந்து என்ன வந்து அவள் பயங்கரமாக கேவலமாக திட்டுறா, எங்கள் அப்பா கிட்ட போட்டு கொடுத்துருவேன்னு சொல்கிறா, உங்களுடைய ஃபீலிங் எனக்கு புரியுது சார், ஏன்னா நானும் ஒரு லவ் ஃபெயிலியர் தான், என் தங்கச்சி ஒத்துக்க மாட்டேங்கிறா சார், என்ன சார் பண்ணுறதுன்னு பயங்கரமாக அவன் அழுதுருக்கான். என்னுடைய நிலைமையை பார்த்தோன்னே பாலா சரி சரி போ அப்படின்னு சொல்லி மன்னிச்சு விட்டேன் அப்படிங்கிற லெவலுக்கு துரத்தி விட்டுருக்காரு. இப்போது இவர் வந்து மறுபடியும் இவருடைய வாழ்க்கை அந்த ஒரு பயங்கரமான இருட்டு உலகத்துக்குள்ளே ட்ராவல் ஆகிருக்குது. இந்த காதல் தோல்வி இது வந்து இன்னும் மேலே அவர் வந்து கஞ்சா போதைப் பொருட்களுக்குள்ளே கொண்டு போயிருக்குது. இவரே முடிவு பண்ணியிருக்கார், நம்ம உலகம் வந்து போதை உலகம்தான் அப்படின்னு முடிவு பண்ணவர். இப்போ 12th exam எழுதுறாங்க. இந்த மொத்த குரூப்புமே பாஸ் ஆகுது. இந்த 12th exam எழுதும்பொழுது லிட்ரலாக இவர் புத்தகத்தை விரித்து வச்சு தான் எழுதினாராம். அங்கே வந்து இவருக்கு எக்ஸாமின் பண்ண வந்தவங்க அந்த அவங்களெல்லாம் கரெக்ட் பண்ணி பணம் கொடுத்து புத்தகத்தை எடுத்து வச்சு தான் எழுதினேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி எழுதினவங்க நண்பர்கள் எல்லாருமே பாஸ் பண்ணிட்டாங்க. எல்லாருமே பார்டரில் பாஸ் பண்ணால் பாலா மட்டும் 555 மார்க் எடுத்திருக்காரு ப்ளஸ் 2வில் 1200க்கு. நண்பர்களுக்கெல்லாம் பயங்கரமான எப்படா எப்படி ஒரு மேஜிக் நடந்துச்சு அப்படின்னு. ஏன்னா இவருக்கு எந்த கேள்விக்கு எங்கே பதில் இருக்குன்னு கூட தெரியாதான். அந்த அளவுக்கு இவருக்கு பள்ளி பாடத்துக்கு இவருக்கு சம்மந்தமே இல்லாமல் இருந்திருக்குது. இப்போ ப்ளஸ் 2வில் பாஸ் பண்ணியாச்சு. ப்ளஸ் 2க்கு அப்புறம் ஒரு வாழ்க்கையில் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் துவங்குது. அமெரிக்கன் கல்லூரியில் இவர் படிக்க போகிறார். மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் சேரப்போகிறாரு. இந்த அமெரிக்கன் கல்லூரியில் தான் இவர் மிகச்சிறந்த ஒரு மனிதத்தை பார்த்த அந்த வாழ்க்கை மிக பெரிய ஒரு மிருகமாக மாறின இடமும் இந்த காலேஜ் தான் அப்படின்னு பதிவு பண்ணுறார். அமெரிக்கன் கல்லூரியில் ரொம்ப முக்கியமான ஒரு தமிழ் பிரபலத்தை அவர் சந்தித்த அந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகளும் உண்டு. இந்த காலேஜில் அவர் என்ன பண்ணார், காலேஜுக்கு அப்புறம் தான் அவர் வந்து சினிமா துறைக்குள்ள வர்ற முடிவுகளை எடுக்கிறார். இப்படி இந்த காலேஜுங்கிறது ரொம்ப அவருடைய வாழ்க்கையை டிசைட் பண்ண போகிற ஒரு ஆதாரமான நிறைய நிகழ்ச்சிகளை உள்ளடக்கிய ஒன்றாக இருக்குது. இந்த மகா கலைஞன் பாலா இவர் மேலே ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாலும் இதோடைய ஒன்றாம் பாகம் ரெண்டாம் பாகம் பார்த்தவங்கலாம் வந்து இவர் என்ன பெரிய தியாகியா, இவருக்கு என்ன வரலாறு, எப்படிலாம் நிறையா கமெண்ட் போடுறத பார்க்க முடியுது. தியாகி தியாகி இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் என்னுடைய சுயசரிதையை பற்றி நான் போடலை. நீங்கள் என்ன அவரை பற்றி குறைவாக சொன்னாலும் தமிழ் சினிமாவின் அப்படி கூட சொல்ல முடியாது, இந்திய சினிமாவின் குறிப்பிடத்தக்க ஆளுமைகளில் இவர் வந்து ரொம்ப முக்கியமானவர். இவருடைய படைப்புகள் இன்னும் 100 ஆண்டு காலம் ஆனாலும் மறக்க முடியாத படைப்புகளாக அவர் கொடுத்துட்டார். அவருடைய ஒரு இருட்டு பக்கங்களிலிருந்து ரொம்ப அடர்த்தியான மோசமான வாழ்க்கை பகுதியிலிருந்து நிறைய கதாபாத்திரங்கள் எடுத்து உணர்வு ரீதியான கதா மாந்தர்களை உருவாக்குறதுல தாம் மிகப்பெரிய வல்லவர் அப்படிங்கிறத நிரூபித்த படங்கள் அவருடைய படங்கள் அப்படின்னு யாரும் மறுக்க மாட்டாங்க. நிறைய தோல்விகள் இருக்கலாம், எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிற மாதிரி நிறைய விழுந்து எந்திரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாருக்குமே வரும். இந்த மாதிரி இப்போது அவருக்கு வேணால் சர்க்கிள்கள் இருக்கலாம். ஆனால் கலைஞன் என்றைக்குமே மதிக்கப்பட வேண்டியவன். எப்பொழுதுமே கலைஞனுடைய பர்சனல் வாழ்க்கையை நம்ம பார்க்காம கலைஞனுடைய படைப்பை பற்றியான விஷயங்களை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இப்படி பார்க்கும் பட்சத்தில் இந்த பாலாவுடைய படைப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தமிழ் சினிமாவை பெருமைப்படுத்தின இயக்குநர்களில் இவரும் ஒருவர் அப்படிங்கிறத மறுக்க முடியாத உண்மை. நம்ம மீண்டும் மகா கலைஞர் பாலாவுடைய நான்காம் பாகத்தில் அவர் அமெரிக்கன் கல்லூரியில் சேர்ந்த உடனே என்ன பண்ணார், அங்கே உள்ள சுவாரஸ்யங்கள், சினிமாவுக்கு போகணும் முடிவெடுத்த அந்த நேரம், இப்படி தொடர்ச்சியாக ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த நான்காம் பாகத்தில் வரப்போகிறது. நீங்கள் அதை தொடர்ச்சியாக நம்ம பயணம் செய்வோம். இதை குறித்து உங்களுடைய கமெண்ட் என்ன, இதுக்கு வேறு இந்த மாதிரி வேறு எந்த ஆளுமைகளுடைய வரலாறுகளை சுயசரிதைகளை நம்ம பேசலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் பதிவு பண்ணுங்கள். குறை நிறைகளை நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.